முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். மே 24ஆம் தேதிக்கு பிறகு ஒரு வருடம் கழித்து சுக்கிரனால் உருவாகும் திரிகேந்திர ராஜயோகம். திரிகேந்திர ராஜயோகம் காரணமாக 3 ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் அடித்து பணமழையானது கொட்ட இருக்கிறது. அதாவது சுக்கிரன் என்றாலே செல்வத்தை அள்ளி கொடுப்பவர். அப்படி இருக்கும் பொழுது சுக்கிரன் மீன ராசியில் பயணித்து வருகிறார். மே 24ஆம் தேதி செவ்வாயின் மேச ராசிக்குள் நுழைய இருக்கிறார். அதன் பின் ஜூன் மாதத்தில் தனது சொந்த ராசியான ரிஷப ராசிக்கு நுழைய இருக்கிறார். சுக்கிரன் ரிஷப ராசிக்கு செல்வது மிக மிக சிறப்பு வாய்ந்தது. அதாவது ஜூன் மாதத்தில் ரிஷப ராசிக்குள் நுழையும் சுக்கிரனால் கேந்திர திரிகோண ராஜயோகமானது உருவாக இருக்கிறது. இந்த ராஜயோகத்தின் தாக்கமானது அனைத்து ராசிக்காரர்களின் வாழ்க்கையிலுமே மிக பெரிய அளவில் நன்மைகளை ஏற்படுத்த இருக்கிறது. அப்படி இருந்தாலும் கூட சில ராசிக்காரர்களுக்கு இந்த ராஜயோகமானது அதிர்ஷ்டத்தை அள்ளி குவிக்க இருக்கிறது. இப்பொழுது ஒரு வருடம் கழித்து சுக்கிரனால் உருவாகும் கேந்திர திரிகோண ராஜயோகம் காரணமாக அதிர்ஷ்டத்தையும் பணத்தையும் பெறப்போகும் அந்த முதல் ராசி ரிஷபராசி. ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசிக்காரர்களுக்கு மே 24ஆம் தேதிக்கு பிறகு உருவாகும் கேந்திர திரிகோண ராஜயோகமானது சிறப்பான பலன்களை அள்ளி குவிக்க இருக்கிறது. ரிஷப ராசியின் முதல் வீட்டிற்கு சுக்கிரன் செல்ல இருக்கிறார். இதனால் ரிஷப ராசிக்காரர்களுடைய இத்தனை வருட கனவுகள் அனைத்துமே நனவாக இருக்கிறது. நீங்கள் திட்டமிட்டு வைத்திருந்த அனைத்து வேலைகளையும் இந்த நேரத்தில் வெற்றிகரமாக நடத்தி முடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாக இருக்கிறது. முக்கியமா ஆளுமையை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் ரிஷபராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட போகுது. திருமணமானவர்களின் வாழ்க்கையானது மிக மிக மகிழ்ச்சியாக இருக்கும். முக்கியமா உங்கள் வாழ்க்கை துணையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் இந்த நேரத்தில் பார்ப்பீங்க. திருமணமாகாதவர்களுக்கு நீண்ட நாட்களாக திருமண வரன் தேடிக்கொண்டு இருக்கும் ரிஷபராசி அன்பர்களை, உங்களுக்கு ஏற்ற நல்ல ஒரு வரன் உங்களை தேடி வர இருக்கிறது. உங்களுடைய வாழ்க்கையில் ஆடம்பரங்களும் வசதிகளும் இந்த நேரத்தில் திடீரென அதிகரித்து காணப்படும். பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். சிலருக்கு இந்த நேரத்தில் பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. நீண்ட நாட்களாகவே பதவி உயர்வுக்காக காத்துக்கொண்டு அதற்காக பலவிதமான முயற்சிகளை செய்து கொண்டு இருக்கும் ரிஷபராசி அன்பர்களே, உங்களுடைய நீண்ட நாள் ஆசை, நீண்ட நாள் கனவு அனைத்துமே இப்பொழுது நனவாக இருக்கிறது. மே 24ஆம் தேதிக்கு பிறகு நீங்கள் எடுத்து வைக்கும் அனைத்து முயற்சிகளும் வெற்றியாக மட்டுமே மாறக்கூடும். உங்களுடைய பல நாள் கடன் பிரச்சனை அனைத்திற்கும் ஒரு முடிவு வர இருக்கிறது. கடன் பிரச்சனைனால உங்க வாழ்க்கையிலே நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலையில நீங்க வாழ்ந்துட்டு இருந்தீங்க. அதற்கெல்லாமே ஒரு முடிவு வர இருக்கிறது. அடுத்தபடியாக அதாவது சுக்கிரனால் உருவாகும் திரிகோண ராஜ யோகம் காரணமாக அதிர்ஷ்டத்தையும் பணத்தையும் பெறப்போகும் அந்த இரண்டாவது ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசிக்காரர்களுக்கு கேந்திர திரிகோண ராஜ யோகமானது மே 24ஆம் தேதிக்கு பிறகு அதிர்ஷ்டத்தை அள்ளித்தர இருக்கிறது. சுக்கிரனின் அருளால் வேலையை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு வெற்றிகள் அனைத்தும் கிடைக்க இருக்கிறது. பணிபுரிபவர்களுக்கு இந்த நேரத்தில் பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. தொழிலதிபர்கள் நிறைய பணத்தை இந்த நேரத்தில் சேமிக்க முடியும். வணிகத்தை பொறுத்த வரைக்கும் பல மடங்கு லாபங்கள் அனைத்துமே இந்த நேரத்தில் சிம்மராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் உருவாக இருக்கிறது. பணிபுரிபவர்கள் விரும்பிய இடமாற்றத்தை இந்த நேரத்தில் பெறலாம். நீண்ட நாட்களாகவே நீங்கள் பணிபுரியும் இடத்தில் வேலை பிடிக்காமல் ஒரு பணியில உட்கார்ந்துட்டு இருக்கீங்க. வேற ஒரு பணிக்கு முயற்சித்து கொண்டிருக்கும் உங்களுக்கு இந்த நேரத்தில் அது வெற்றியாக மாற இருக்கிறது. தொழிலதிபர்களுக்கு புதிய திட்டங்களால் நல்ல ஒரு லாபங்கள் அனைத்துமே கிடைக்கக்கூடும். முக்கியமா உங்களுடைய தந்தை உடனான உறவானது வலுவடையும். பணியிடத்தில் புதிய திட்டங்களில் பணிபுரியும் வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. இந்த வாய்ப்பால் அலுவலகத்தில் நீங்கள் உயர்நிலையை அடையக்கூடிய ஒரு பொறுப்பு வர இருக்கிறது. முக்கியமா பல கஷ்டங்களை செய்து கொண்டு வாழ்க்கையில அதாவது பதவி உயர்வுக்காக இரவும் பகலும் அதாவது தூங்காமலும் கூட நீங்கள் வேலை பார்க்கும் இடத்தில் அதற்கான முயற்சிகளை செய்துட்டு வரீங்க. கூடிய விரைவில் உங்களுக்கான பதவி உயர்வு, சம்பள உயர்வு இரண்டுமே கிடைக்க போகுது. நீண்ட நாட்களாகவே எவ்வளவுதான் கடினமாக முயற்சி செய்து வேலை பார்த்தாலும் சரி, அதன் மூலமாக பண வரவே இல்லாம ரொம்ப கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு வரீங்க. பண கஷ்டம் மட்டும்தான். 2025 எப்போ பிறந்துச்சோ அப்போதுலேருந்தே சிம்மராசிக்காரங்களுக்கு பணத்தை பொறுத்த வரைக்கும் பலவித பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வரீங்க. ஒவ்வொரு நாளும் பிரச்சனை மட்டும் கூடிக்கிட்டே தான் இருக்குது. அந்த பண பிரச்சனைகள் சரியாகவே இல்லை இது வரைக்கும். அதற்கெல்லாம் ஒரு முடிவு மே 24ஆம் தேதிக்கு பிறகு வரப்போகுது. அதாவது பணியிடத்தில் ஒழுங்காக சம்பளம் கிடைக்காம தேவையில்லாத பேச்சுவார்த்தையினால வீட்லையும் படக்கூடாத அசிங்கத்தெல்லாம் பட்டுட்டு வாழ்க்கையை வந்து கழிச்சிக்கிட்டு வரீங்க சிம்மராசிக்காரங்களே. இதனால் நிம்மதியாக இரவு நேரத்தில் கூட தூங்க முடியாமல் பல கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. இதற்கெல்லாம் கூடிய விரைவில் ஒரு நல்ல ஒரு முடிவு வர இருக்கிறது. இதனால் இனிமே எதை பற்றியும் மனசில் போட்டுக்கிட்டு கவலைப்பட்டுட்டு இருக்காதீங்க. எல்லாத்துக்கும் நல்ல முடிவு வர இருக்கிறது. உங்களுடைய நீண்ட கால நீண்ட வருட பணப்பிரச்சனைகள் அனைத்திற்கும் ஒரு முடிவு வந்து வர இருக்கிறது. இந்த திரிகோண ராஜ யோகம் காரணமாக உங்க வாழ்க்கையில யோகம் அடித்து அதிர்ஷ்டம் உருவாகி பணமழையானது கொட்ட இருக்கிறது. உங்களுடைய அனைத்து பண பிரச்சனைகளுக்கும் ஒரு முடிவு வர இருக்கிறது. அடுத்தபடியாக திரிகோண ராஜ யோகம் காரணமாக அதிர்ஷ்டத்தையும் பணமழையும் யோகத்தையும் பெறப்போகும் அந்த மூன்றாவது ராசி கன்னி ராசி. கன்னி ராசி அன்பர்களே, கன்னி ராசிக்காரர்களுக்கு கேந்திர திரிகோண ராஜ யோகமானது மே 24ஆம் தேதிக்கு பிறகு சிறப்பான பலன்களை மட்டும் அள்ளித்தர இருக்கிறது. அதுவும் இந்த ராஜ யோகம் காரணமாக அதிர்ஷ்டம் வந்து பிரகாசிக்க இருப்பதால் வெற்றிகள் வந்து குவிய இருக்கிறது. கன்னி ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில செல்வம் அதிகரித்து காணப்படும். செல்வம் வந்து குவிய போகுது கன்னிராசிக்காரங்களுக்கு. வெளிநாட்டு பயணங்களை மேற்கொள்ளும் வாய்ப்புகள் இந்த நேரத்தில் அதிக அளவில் இருக்கிறது. காதல் தொடர்பான விஷயங்களில் ஆர்வம் தன்னாலேயே அதிகரித்து காணப்படும். உங்களுடைய குடும்பத்தில் தேவையில்லாத பல பிரச்சனைகள் வந்து கொண்டே நிம்மதியே இல்லாமல் நீங்கள் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு வந்திருப்பீங்க. தற்பொழுது உங்கள் வீட்டில் மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவ இருக்கிறது. நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் கன்னிராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட இருக்கிறது. தொழில் மற்றும் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்களே நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவிற்கு மிகப்பெரிய அளவில் ஒரு முன்னேற்றம் உண்டாக இருக்கிறது. இந்த நேரத்தில் சுப நிகழ்ச்சிகளை நீங்கள் பங்கேற்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிக அளவில் இருக்கிறது. கன்னி ராசி அன்பர்களே, முக்கியமான வேலைகள் அனைத்தையும் நீங்கள் இந்த நேரத்தில் வெற்றிகரமாக நடத்தி முடிக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு சூழ்நிலை உங்கள் வாழ்க்கையில் உருவாக இருக்கிறது. கடந்த 3 மாதங்களில் மட்டுமே படக்கூடாத பண கஷ்டத்தெல்லாம் நீங்கள் பார்த்துட்டீங்க. அந்த பண கஷ்டத்தினால தேவையில்லாத அசிங்கத்தையும் பார்த்துட்டீங்க. அதற்கெல்லாமே ஒரு முடிவு வர இருக்கிறது. இந்த திரிகோண ராஜ யோகம் காரணமாக உங்களது வாழ்க்கையில் ஏற்பட்ட பண பிரச்சனைகள் அனைத்திற்கும் ஒரு முடிவு 24ஆம் தேதிக்கு பிறகு வர இருக்கிறது. ஒரு வருடம் கழித்து சுக்கிரனால் உருவாகும் கேந்திர திரிகோண ராஜயோகம் காரணமாக 3 ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் அடித்து பணமழை கொட்ட இருக்கிறது. தற்பொழுது யோகத்தை பெறப்போகும் அந்த முதல் ராசி ரிஷப ராசி, இரண்டாவது ராசி சிம்ம ராசி, மூன்றாவது ராசி கன்னி ராசி. 3 ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் இருந்து வந்த பணப்பிரச்சனைகள் அப்படியே ஒண்ணுமே இல்லாமல் கண்ணும் காணாமல் போக போகுது. சுக்கிரன் வந்து பணத்தை அள்ளி கொடுக்க இருக்கிறார். உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வர இருக்கிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.